நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தஞ்சை முரளி. நண்பர்கள், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் நண்பர்களே? சென்னையின் இரவு வாழ்க்கை, அதுதான் என் கண்டென்ட்டு. இந்த சென்னையின் இரவு வாழ்க்கைங்கிறது நம்ம ஒரு அருமையான ஏரியாவில் தான் நடக்குது. அதை நம்ம வந்து கண்டென்ட் ஷூட் பண்ண வந்திருக்கோம். தாய்லாந்தில் புக்கெட்னு ஒரு ஏரியா இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், தாய்லாந்தில் புக்கெட்னு ஒரு ஏரியா இருக்குது. அதே மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் இன்றைக்கி கண்டென்ட் ஷூட் பண்ண போகிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோட தலைப்பு சென்னையில் இரவு வாழ்க்கை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ சென்னையின் இரவு வாழ்க்கையில நம்ம வந்து சூப்பரா வந்து ஒரு பிரியாணி கடையை பார்க்குறோம். இந்த சென்னையில வந்து சென்னையின் இரவு வாழ்க்கைங்கிறது எந்த ஏரியானா நம்ம சென்னை அண்ணா நகர். அண்ணா நகர் ஏரியா தான் சென்னையின் இரவு வாழ்க்கை. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் என்று சொல்லக்கூடிய அந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி நாலு இன்ட்டு செவன், அதாவது இரவு முழுவதும் இங்கே உள்ள கடைகள்லாம் வந்து நடத்துறதுக்கு அவங்க பர்மிஷன் வாங்கியிருக்காங்க, லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க. ஆனால் அண்ணா நகரில் வந்து பக்கத்தில் ஒரு ஃபுட் கோர்ட் இருக்கு. இது ஒரு பிரியாணி ஷாப். இந்த பிரியாணி ஷாப்போட பேர் வந்து சூப்பர் டேஸ்டி வஹாப் பிரியாணி அப்படின்னு இந்த வண்டியில வந்து சேல் பண்றாங்க. சாதாரண வியாபாரம்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நூறு பிரியாணிக்கு மேலே நைட்டு அவங்க வித்துறாங்க. இவங்களோட இன்னொரு பிரியாணியோட வண்டி வந்து அங்கே இருக்கு. இப்போ அதையும் நம்ம வந்து கண்டென்ட் ஷூட் பண்ணுவோம். இந்த பிரியாணி வந்து செம சூப்பராக இருக்கு. நம்ம அந்த ஓனர்கிட்டையும் நம்ம பேட்டி எடுக்க போகிறோம். இந்த இரவு வாழ்க்கையில வந்து இந்த பிரியாணியோட சேல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து பேட்டி கொடுக்க போறாங்க. நம்ம அதையும் கண்டென்ட் ஷூட் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து அந்த ஃபுட் கோர்ட்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அண்ணா நகர் இருக்கக்கூடிய அந்த ஃபுட் கோர்ட், அதையும் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த சென்னையில இருக்கக்கூடிய அண்ணா நகர் ஏரியா இரவு வாழ்க்கையில எப்படி இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு ஃபுல்லா பார்த்து பிரி பிரின்னு பிரிக்க போறோம். உங்கள் தஞ்சை முரளி. நாம முதல்ல சொன்ன மாதிரி சூப்பர் டேஸ்டி வஹாப் பிரியாணி அப்படிங்கிற அந்த வண்டியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே பாருங்க, இந்த பிரியாணி ஷாப்பில் வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து பிரியாணி சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த நைட்டில் ஒரு நூறு பிரியாணி சேல்ஸ் பண்ணிடுறாங்க. யா நம்ப முடியுதா? இப்போ நேரம் என்ன அப்படின்னாக்க, நம்ப முடியாத விஷயம் என்னன்னாக்கா, இப்போ மணி ஒன்று, இரவு ஒரு மணி. இரவு ஒரு மணிக்கு வண்டியில் வச்சு பிரியாணி விற்கிறாங்க. இதுதான் சென்னையின் நைட் லைஃப். தாய்லாந்தில் இருக்கக்கூடிய புக்கெட் மாதிரி சென்னையில் அண்ணா நகரில் இரவு வாழ்க்கை சிறப்பாக போயிட்டு இருக்கு. அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த பிரியாணியை வந்து கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, அதை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து அந்த பிரியாணி ஓனர்கிட்ட ஒரு பேட்டி, அதை முடிச்சுட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக நேராக அந்த ஃபுட் கோர்ட்டில் போய் அதோட அட்மாஸ்பியரை பார்க்க போகிறோம். பாருங்க, இதான் வந்து அந்த சூப்பர் பிரியாணி. இது சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணியா? சிக்கன் பிரியாணி. இது வந்து ஒரு பிரியாணி நூற்றி ஐம்பது ரூபா. சாதாரண பகலில் வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ நைட் டைமில் விற்கிறனால நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. இருந்தாலும் சிக்கன் பிரியாணி பயங்கர டேஸ்டாகவும் குவாலிட்டியாகவும் இருக்குது. அதான் பார்த்துட்டு இருக்கோம்.
இவங்க பாருங்க, சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அதே மாதிரி கண்ட இடத்துல போடாதீங்க, அது எல்லாத்தையும் ஒரு குப்பை தொட்டியில் போடுங்கன்ட்டு அழகா ஒரு கீழே குப்பை தொட்டியை வச்சிருக்காங்க. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் பிரியாணி தாளிச்சா, ஆனா கொஞ்சம் தான் இருக்கு, முடிஞ்சிருச்சு. இதுதான் வெங்காயம், தயிர் வெங்காயம், அதுவும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு.
First of all hi everyone, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் உங்களுக்கு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நைட் டைமில் பிரியாணி ஷாப்ஸ் எத்தனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்மளும் பிரியாணி கடை வச்சுருக்கோம். கரெக்டாக நம்ம ட ஷாப் டைமிங் வந்து டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி ஒரு டூ தேர்ட்டிலேருந்து த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் ரன் ஆகும். நைட் டைமில் நம்மளோட பிரியாணி காஸ்ட் வந்து ஒரு பிளேட் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். கூட நம்ம காம்ப்ளிமெண்ட்ரியாக சிக்ஸ்டி ஃபைவ் பீசஸ் ஒரு ரெண்டு பீசஸ் வைப்போம். வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். கடை பேர் வந்து யாக்கோப் பிரியாணி. கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம K H M hospital opposite tower tower park, அங்கே வந்து Anna Nagar tower Anna Nagar tower park வந்தீங்கன்னா நம்ம கடை ஆப்போசிட்லேயே இருக்கும்.
Anna Nagar, Anna Nagar
நல்லாயிருக்கும் டேஸ்ட், வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கே தெரியும் சென்னையில் இரவில் நம்ம அண்ணா நகர் எப்படி இருக்கும்னு. சாட்டர்டே ஃப்ரைடே சாட்டர்டே ஆனால் செம்ம இதுவாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். நம்ம டைமிங் வந்து உங்கள் சாப்பாடு கடை அண்ணா நகர் வந்தீங்கனாலே ஒரு டென்லேருந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் எங்கே இந்த இந்த ரவுண்டானாலேருந்து அந்த ஜங்ஷன் திருமங்கலம் வரைக்கும் உங்கள் சாப்பாடு கடை நிறையவே இருக்குது. நம்ம கிட்டேயும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டைமிங் வந்து ஒரு நைன்லேருந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு நல்ல க்ரௌடு இருக்கும். சாதாரணமான இப்போ மக்களும் வந்து சாப்பிடுவாங்க, பார்ட்டி போகிறவங்க, பிஸ்னஸ் மேன்ஸு காரில் வந்து சாப்பிடுவாங்க, பைக்கில், சைக்கிளில், எல்லாம் எல்லா இதுலேயும் வந்து சாப்பிட்றவங்க நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். தஞ்சை முரளி சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எங்கே வேணால் இருக்கலாம், நீங்கள் உலகத்தில் எங்கே வேணால் இருக்கலாம். நீங்கள் அண்ணா நகர் சைடு வந்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க.
போங்க, மெதுவாக போங்க. இப்போ நம்ம சென்னையின் இரவு வாழ்க்கை அண்ணா நகர் அதில் தான் போயிட்டு இருக்கோம். ஒரு டிரைவ் போயிட்டு இருக்கோம். அந்த டிரைவில் வந்து இப்போ நம்ம கண்டென்ட்டை ஷூட் பண்ணிட்டு போகிறோம். அதான் இப்போ நம்ம டிரைவர் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, நைட்டு வந்து மணி இப்போ ரெண்டு ரெண்டு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அண்ணா நகர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. போயிட்டே இருக்கு, போயிட்டே இருங்க. ரெண்டு மணிக்கு அண்ணா நகர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நம்ம ஊர்லலாம் வந்து இந்நேரம் எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே சென்னை அண்ணா நகர்ல நம்ம தாய்லாந்து இருக்கக்கூடிய புக்கெட்டு மாதிரி இரவு வாழ்க்கை பயங்கர பிஸியாகவும் கூட்டம் அந்த மாதிரியே போயிட்டு இருக்கோம். அதான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, இந்த சைடு பார்க்கறது நீங்க ஃபுட் கோர்ட். இப்போ நம்ம அந்த ஃபுட் கோர்ட்ல தான் போய் கண்டென்ட் ஷூட் பண்ண போறோம். அதை வந்து இப்போ லாங் ஷாட்ல பார்த்துட்டு இருக்கிறோம் அந்த ஃபுட் கோர்ட்டை. இது பாருங்க, நைட்டு ஃபுல்லாவே வந்து இங்க இந்த ஏரியா இருக்கக்கூடிய ரிச்சஸ்ட் பீப்புளும் I T holders, girls and boys எல்லாருமே வந்து இங்க சாப்பிடுவாங்க. அதான் பார்த்துட்டு இருக்கோம். ரோட பாருங்க, இப்போ மணி ரெண்டு ரெண்டு மணிக்கு எப்படி இருக்கு பாருங்க. அதான் பார்த்துட்டு இருக்கோம்.
இங்கே பாருங்க, எல்லாருமே இங்கே டீ சாப்பிட்றாங்க, காஃபி சாப்பிட்றாங்க. டீ ஷாப் பயங்கர பிஸியாக என்னமோ சாயங்காலம் ஒரு ஏழு மணி எட்டு மணி மாதிரி நைட்டு ரெண்டு மணிக்கு எவ்வளோ பிஸியாக வந்து இந்த ஏரியா இருக்குன்னு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து அண்ணா நகரில் கார்த்திக் டிஃபன் சென்டர் அப்படின்ட்டு ஒரு ஃபேமஸான ஒரு ஷாப் இது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கார்த்திக் டிஃபன் சென்டர் அண்ணா நகரில் இருக்குது. டுவெல்த்து மெயின் ரோடு கிட்ட இது இருக்கும். இதுவும் வந்து நைட்டு விடிய காலைல ரெண்டு மூணு மணி வரைக்கும் இது தொடர்ந்து வந்து இவங்க நைட் சர்வீஸ் பண்ணுறாங்க. பாருங்க, நைட்டு ரெண்டு மணிக்கு எவ்வளோ கூட்டம் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து அண்ணா நகர் டுவெல்த் மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய கார்த்திக் டிஃபன் சென்டர். இவங்க வந்து bike lovers, bike riders, night அவங்க ஜாலியா பைக் ரைடு பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் அண்ணா நகர் மெட்ரோ ஸ்டேஷன். பயங்கர ஜொலி ஜொலிப்பா இருக்கு பாருங்க. சென்னையின் இரவு வாழ்க்கையில இப்போ வந்து கார்த்திக் டிஃபன் சென்டர் வந்து பயங்கர பிஸியா பரபரப்பா இயங்கிட்டு இருக்கு. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நைட்டு ரெண்டு மணிக்கு எவ்வளோ பிஸியா அண்ணா நகர் இருக்கு. ரொம்ப பரபரப்பா வந்து அந்த டிஷ்ஷஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கு. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபலூடா சென்டர் என்று சொல்லக்கூடிய அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, ஃப்ரூட்ஸஸ், ஃப்ரெஷ் ஜூஸ், இது எல்லாமே இதே அண்ணா நகரில் ரெண்டு மணிக்கு கிடைக்குது. <laughs> மிக ஆச்சரியமான ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே வர்ற எல்லாருக்குமே கிடைக்கும். நம்ம தாய்லாந்தில் இருக்கிற மாதிரி சென்னை அண்ணா நகரில் ஒரு அழகான இரவு வாழ்க்கை. நம்ம கண்டென்ட்டு சென்னையின் இரவு வாழ்க்கை, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். குவாலிட்டி ஐஸ்கிரீம் வண்டி நைட்டு ரெண்டு மணிக்கு பக்காவாக ஒரு சேல். நண்பர்களே, சென்னையின் இரவு வாழ்க்கையில் இப்போ நம்ம ஃபுட் கோர்ட்டை பார்க்குறோம். நம்ம வந்து இப்போ பிரியாணி கடையை ஷூட் பண்ணோம், ஐஸ்கிரீம் கடையை ஷூட் பண்ணோம், கார்த்திக் டிஃபன் சென்டர் ஷூட் பண்ணோம். இப்போ சென்னையோட முக்கியமான இடத்துல இருக்கிறோம். இந்த அண்ணா நகரில் எனக்கு பின்னாடி இருக்கிறது தான் ஃபுட் கோர்ட். அந்த ஃபுட் கோர்ட்டில் எவ்வளோ கடைகள் இருக்குது அதை இப்போ நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். கடைசியாக மறுபடியும் பேசுவோம் இந்த ஃபுட் கோர்ட்டை பற்றி. ஓகே, வாங்க போவோம். நண்பர்களை, இப்போ நம்ம பார்த்துருக்குது கோரா ராய், அது வந்து இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு அருமையான கடை. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஓவராலாக வந்து ஓ அப்படியே ஓவராலாக வந்து நம்ம இங்கே உள்ள எல்லா ஷாப்பையும் பார்த்துருவோம். இதை பார்த்ததுக்கப்புறம் எல்லா ஷாப்பையும் பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஷாப்பையும் தனியாக பார்க்க போகிறோம். நம்ம தாய்லாந்தில் இருக்கிற புக்கட் மாதிரி சென்னை இரவு வாழ்க்கை எப்படி இருக்குது, அதான் கண்டென்ட்டு. அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கோரா ஃபுட் ஸ்ட்ரீட், எவ்வளோ பெரிய ஃபுட் ஸ்ட்ரீட் வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு இங்கே ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஆச்சரியமாக இருக்குது. சென்னையின் இரவு வாழ்க்கை ரொம்ப அழகாக தான் இருக்குது அண்ணா நகரில். இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரை நம்ம வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
Kongu நாட்டு கறி விருந்து என்னென்னமோ இருக்குங்க. ஜிகர் தண்டா, நிறைய ஷாப்ஸ். சென்னை வந்து பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு. நைட்டு ரெண்டு மணிக்கு சாயங்காலம் ஆறு மணி மாதிரி சென்னை வந்து இயங்கி கொண்டு இருக்குங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இது பார்த்தீங்கன்னா ஆசியன் டு பிளேட் அப்படின்ட்டு அமுல் ஐஸ்கிரீம் அந்த மாதிரி ஷாப்பெல்லாம் இங்கே இருக்குது. தாய்லாந்தில் தான் நம்ம இந்த மாதிரி பார்க்க முடியும். மெயினாக வந்து தாய்லாந்தில் புக்கெட்டுங்கிற ஏரியாவில் இந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நைட்டு ரெண்டு மணிக்கு சென்னை அண்ணா நகர் எப்படி இருக்குது, நம்ப முடியாத அதிசயங்கள் அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஃபுட் கோர்ட் இது. கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து ஒரு ஐம்பது கடைக்கு மேலே இருக்குது. அதான் பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளோ பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, எவ்வளோ மக்கள் வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு இங்கே இருக்காங்க, அதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஐஸ்கிரீம் பார்லர் அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். நைட்டு ரெண்டு மணிக்கு அண்ணா நகரில் எப்படி இருக்கு பாருங்க, செம. நிறைய ஷாப்பு, ஜாகிர்தான் நிறைய வந்து எல்லாமே இங்கே கிடைக்குது. கிட்டத்தட்ட நைட்டு ரெண்டு மணிக்கு நமக்கு இங்கே எல்லாமே கிடைக்கும். சென்னை வந்து இருபது வருஷத்துல நிறைய மாற்றங்கள் அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். நைட்டு ரெண்டு மணிக்கு பயங்கர பரபரப்பாக இயங்கக்கூடிய சென்னை அண்ணா நகர். சாக்லேட் ஷாப் இது. Fruit juices, fresh fruit juices இங்கே கிடைக்குது. டீ வந்து பத்து ரூபாய்க்கு இங்கே கிடைக்குது.
தம்பி, இது பிரெட் ஆம்லேட், ஃப்ரூட் ஜூஸ் எல்லாமே இங்கே கிடைக்குது. சாக்லேட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள், மேகி, அருமையான ஒரு shop. Ice cream parlour, night ரெண்டு மணிக்கு ஐஸ்கிரீம் பார்லர், அதான் பார்க்குறோம். நல்ல சார் இல்லைங்க. இது வந்து ஒரு பெரிய ஷாப்பு. இது வந்து வெளியில மட்டும் கிடையாது, உள்ளுக்குள்ளேயும் நிறைய ஷாப்பு இதுக்குள்ள இருக்கு. அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். ரோட்லேருந்து பார்த்த ஷாப்பை வந்து நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளேயும் இது ஒரு ரவுண்டு வருது. வெளியிலே ஒரு முப்பது நாற்பது கடை இருக்கு. ஆனா அதை தாண்டி உள்ளுக்குள்ளேயும் ஒரு முப்பது நாற்பது கடை இருக்கு. அதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ், நான்வெஜ் ஹோட்டல்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு. ப்ளீஸ். இது எல்லாமே வேற எங்கேயோ கிடையாது, சென்னை அண்ணா நகர்ல டுவெல்த் மெயின் ரோடு கிட்ட இருக்கு. எவ்வளவு பெரிய ஏரியா உள்ள இருக்கு பாருங்க. வெளியில பார்த்த ஷாப் இல்லாம உட்காந்து சாப்பிட்றதுக்கு எவ்வளோ இடம் இருக்கு பாருங்க உள்ளுக்குள்ள. எல்லாருமே வந்து ஃபுட்டை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டு இங்க உட்காந்து நம்ம ஹாயா சாப்பிட்டு போகலாம். ரெண்டு மணிக்கு கூட, மூணு மணிக்கு கூட, நாலு மணிக்கு கூட. அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இரவு வாழ்க்கை, சென்னையின் இரவு வாழ்க்கை. அந்த கட்டத்தை இப்போ போயிட்டு இருக்கு. சென்னையோட இரவு வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க.
இது வந்து சோடா, செவனப் அந்த மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸஸ் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் தான் பார்த்துட்டு இருக்கோம். சொல்லுங்க சார். சார் சொல்லுங்க சார். எவ்வளோ வண்டிகள் பாரு, எவ்வளோ வண்டி இருக்கு பாருங்க நைட்டில். அண்ணா நகர்ல வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு எப்படி இருக்கு பாருங்க. லாரி மாதிரியே செட்டப்ல வந்து ஒரு ஹோட்டல், அதை பார்க்குறீங்க. கோரா காஃபி பாக்ஸ், அழகான ஒரு அட்மாஸ்பியரில் ஒரு அழகான ரெஸ்டாரண்ட், ஃபுட் கோர்ட் அண்ணா நகரில் அதான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜம்ஜம் பிரியாணிங்கிற இன்னொரு பிரியாணி ஷாப். இதுவும் வந்து ஒரு வேனில் தான் வந்து இவங்க வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அண்ணா நகரில் மொத்தம் வந்து மூணு பிரியாணி ஷாப் இருக்குது. நம்ம ஏற்கனவே ஒரு பிரியாணி ஷாப்பை வந்து வேனில் கண்டென்ட் ஷூட் பண்ணோம். இது வந்து ரெண்டாவது பிரியாணி ஷாப். இது வந்து வேனில் வச்சு சேல்ஸ் பண்ணால் கூட இவங்களோட கடை வந்து பக்கத்தில் இருக்குது. ஜம்ஜம் பிரியாணின்னு பக்கத்தில் அவங்க அண்ணா நகரில் கடை வச்சுருக்காங்க. அந்த கடையை நான் கண்டென்ட் காமிக்கிறேன். நைட்டில் வந்து எல்லாரும் ரோட்லேயே வந்து விற்கிறனால இவங்களும் ஒரு வேனில் வச்சு வித்துட்டு இருக்காங்க. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா இருக்கு. வாட்டர் பாட்டில் இங்கே கிடைக்குது. ரொம்ப டீசெண்டாக கேப்பெல்லாம் போட்டுக்கிட்டு ப்ரொஃபஷ்னலாக இவங்க வந்து பிரியாணியை சேல்ஸ் பண்ணுறாங்க. அதான் பார்க்குறீங்க. இப்போ அவங்களோட போர்டை பார்க்குறோம். ஜம்ஜம் பிரியாணி. ஃபோன் நம்பர் இதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த ஆர்டர் எதாவது வேணும்னாக்க இங்கே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சென்னையில் வாழ்கிறவங்களா இருந்தாலும் சரி, உலகத்தில் எங்கே இருந்தாலும் சென்னையில் உங்கள் ரிலேட்டிவ்க்கு இந்த நம்பரை பார்த்து ஆர்டர்ஸ் கொடுத்துக்கலாம். இவங்க ரொம்ப குவாலிட்டியாக இந்த பிரியாணியை கொடுக்குறாங்க. இவங்களோட ஷாப்பு வந்து அண்ணா நகரில் இருக்குது, அதையும் பார்ப்போம். நம்ம வந்து அந்த வேனில் வந்து ஜம்ஜம் பிரியாணி பார்த்தோம். அவங்களோட கடை இது தான், அவங்களோட ஷாப்பு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டீ ஷாப்பு. அந்த டீ ஷாப்பில் வந்து நைட்டு வந்து உங்களுக்கு கேக்கு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ மணி மூணு. இந்த மூணு மணிக்கு கூட இங்கே வந்து கேக்கு கிடைக்குது. பிஸ்கட் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு டீ ஷாப். இந்த டீ ஷாப்பில் இவங்க எல்லாமே கொடுத்துட்றாங்க. கட்லட், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நைட்டு யாரும் சாப்பிடாம இருந்துட்டீங்க அப்படின்னாக்க இந்த இங்கே அண்ணா நகரில் வந்து இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு ரெண்டு மணி மூணு மணியாக இருந்தால் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்காகத்தான் இந்த கண்டென்ட்டை நம்ம ஷூட் பண்ணுறோம்.
நண்பர்களே, நம்ம சென்னையின் இரவு வாழ்க்கைங்கிற இந்த கண்டென்ட் வந்து இதோட முடியுது. நம்ம நிறைய நம்மளாம் முடிஞ்ச அளவுக்கு சென்னையில் வந்து அண்ணா நகரில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கண்டென்ட் ஷூட் பண்ணியிருக்கோம். ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் தஞ்சை முரளி.